வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம கிறித்துவ சமய இலக்கியமான தேவமாதா அந்தாதி என்ற நூலிலிருந்து முதல் இருபது பாடல்களை மட்டும் விளக்கத்தோட தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தேவமாதா அந்தாதி அப்படிங்கிற நூலை படைத்தவர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை என்ற புலவர். இவர் வந்து மாவட்ட நீதிபதியாக பணியாற்றியவர். தமிழின் முதல் நாவல் என்று சொல்லக்கூடிய பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படிங்கிறத எழுதினவர் தான் இந்த வேதநாயகம் பிள்ளை, நீதிபதியாக விளங்கியவர். இவர் பாடியதான் இந்த தேவமாதா அந்தாதி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். இதில் மொத்தம் நூறு பாடல்கள் இருக்குது. அதில் முதல் இருபது பாடல்களை மட்டும்தான் நாம் பார்க்க போகிறோம். இதில் அந்தாதி அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகையை சேர்ந்த நூல். அந்தாதினா தெரியும், ஒரு பாட்டினுடைய அந்தம், அதாவது முடிவு, அடுத்த பாடலுக்கு ஆதி, அதாவது தொடக்கம், அந்த மாதிரி அமையக்கூடிய வகையில் அமைந்ததுனால இதை அந்தாதி நூல் அப்படிங்கிற பட்டியலில் சேர்த்துறோம். அதாவது ஒரு பாடலினுடைய முடிவு, கடைசி வார்த்தை சொல், அடுத்த பாடலுக்கு முதலாவதாக வரக்கூடிய வகையில் இந்த நூல் முழுக்க அமைஞ்சிருக்கு. இது வந்து யாரை பற்றி பாடக்கூடியது அப்படின்னா, இயேசுவினுடைய தாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மரியன்னை, மேரி மாதா அப்படி சொல்லுவோம். அவங்களுடைய சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடியதுனால இதுக்கு பேர் தேவமாதா அந்தாதின்னு பேர். அதாவது இயேசுநாதனுடைய தாய், அந்த கன்னி மறை மரியாள், மேரி அன்னை, மேரி மாதா, மரியன்னை, இந்த பெயர்களை எல்லாம் குறிப்பிடுவோம். அவங்கள பற்றி புகழக்கூடிய ஒரு நூல் தான் இந்த தேவமாதா அந்தாதி அப்படிங்கிற இந்த நூல். இதில் மொத்தம் முப்பத்தி ஏழு மாதாக்களை பற்றி குறிப்பிடுறாரு வேதநாயகம் பிள்ளை. இதில் முதல் இருபது மாதாக்களை பற்றி மட்டும்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக காப்பு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியை நம்ம பார்க்கல. ஒரு ஒரு பாடல், அதாவது நம்ம கடவுள் வாழ்த்து மாதிரி கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த அதை மட்டும் விட்டுட்டு அந்த முதல் இருபது கன்னிகள், மன்னிக்கணும், முதல் இருபது பாடல்கள் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா தேவமாதா அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது தேவர்களுக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடியவள், மாதானா அம்மா, அந்த அடிப்படையில் சொல்கிறாங்க. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, எண் தரும் மேல் நாவனந்தம் எய்திடனும் வான் வாழும் அண்டருமே சொல்லற்கு அடங்குமோ, தொண்டர்கள் தம் சிவமாதாவே திரிபுவன மாதாவே தேவ மாதாவே நின் சீர். இப்படி தான் முதல் பாடல் தொடங்குது. நாம் எல்லாத்துக்கும் பாடல் பார்க்க போகிறதில்ல. பாடல் வந்து உங்களுக்கு நான் இந்த பதிவில் போட்டிருக்கேன், பாடலை வாசிச்சுக்குங்க. பாட்டுக்கான பொருளை மட்டும் நான் சொல்லிட்டு வர்றேன். முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, தேவ மாதாவே, தேவர்களுக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடியவளே, திரிபுவன மாதாவே. திரிபுவனம் அப்படின்னா மூன்று உலகங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட மூன்று உலகங்களுக்கும் அன்னையாக விளங்கக்கூடியவளே. அடுத்து என்ன சொல்றாருன்னா, கன்னி மரியாளே, உனது புகழை சொல்வதற்கு, நீ எந்த அளவுக்கு புகழுடையவள் அப்படின்னு சொல்றதுக்கு எண்ணிக்கைக்கு உரிய அளவை காட்டிலும் அளவற்ற நாவினை பெற்றாலுமே கூட உன்னுடைய புகழை சொல்ல முடியாது. வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களால் கூட உன்னுடைய புகழை சொல்வதற்கு அந்த நாக்கு பத்தாது. அதாவது உன்னுடைய வா உன்னுடைய புகழ் சொல்லில் அடங்காது அப்படிங்கிறத இந்த முதல் பாடல்ல வேதநாயகம் பிள்ளை சொல்றார். அதாவது உலகத்துக்கு உயிராக விளங்கக்கூடியவள், மூன்று உலகங்களும் உலகங்களுக்கும் தாயாக விளங்கக்கூடியவள், அப்படிப்பட்ட தேவமாதா உன்னுடைய புகழை சொல்வதற்கு இவ்வளவுதான் என்று அளவை அளவு கிடையாது, அந்த அளவுக்கு நாக்கு போதாது. வானுலகத்தில் கூடிய தேவர்களால் கூட உன்னுடைய புகழை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உன்னுடைய புகழ் அப்படிங்கிறது ரொம்பவுமே பெரியது, அது எண்ணிக்கைக்கு அப்பாற்பட்டது, எண்ண முடியாதது, அளவிட முடியாதது அப்படிங்கிறத முதல் பாடல்ல சொல்றாங்க. அடுத்து இரண்டாவது பாடல் பார்த்தீங்கன்னா உத்தரிய மாதா. உத்தரியம் அப்படிங்கிறது நம்முடைய மேலாடை, நம்ம உடம்புல மேலே போட்டிருக்கக்கூடிய மேலாடை தான் உத்தரியம்னு சொல்லுவாங்க. ஏன் உத்தரிய மாதா அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னா, கார்மேல் சபை அப்படிங்கிற ஒரு சபை உண்டு கிறித்துவ சமயத்தில். அதுக்கு பாதுகாவலராக இயேசு கிறிஸ்துவனுடைய தாயான அர்ச்சிய சிஸ்ட கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரியாவுக்கு அளிக்கக்கூடிய ஒரு பெயர் தான் இந்த உத்தரிய மாதா அப்படிங்கிறது. பதினைந்தாம் நூற்றாண்டில் மாதா வந்து மாதாவின் உத்தரியம், அதாவது மாதாவினுடைய மேலாடை அப்படிங்கிற ஒரு அருள் இயக்கத்தின் காரணமாக பக்தி வந்து பரவ தொடங்குச்சு. அந்த மாதாவே உத்தரியத்தை புனித சைமன் ஸ்டாக் எண்ணம் கார்மேல் சபை புனிதருக்கு ஒரு காட்சியில் அளித்ததாக வந்து நம்பப்படுது. அந்த அடிப்படையில் உத்தரிய மாதா அப்படிங்கிற பெயர் வந்து மாதாவுக்கு சொல்லப்படுது. உத்தரியம்னா மேலாடை. பாருங்க, உத்தரிய தாயே, பக்தர்களுக்கு பக்தர்கள் பாடி கொடுக்கக்கூடிய அந்த பாடல்களை எல்லாம், அந்த சிறப்பான பாடல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் இயேசுபிரான். அப்படிப்பட்ட அந்த இயேசு இயேசு இயேசுநாதரிடத்துல புகழ் இல்லாதவன், அறிவு சிறிதும் இல்லாதவன், தீமையில நிகர் இல்லாதவன், நியாயம் இல்லாதவன் அப்படிங்கிற என்னுடைய குறைகளை எல்லாம் நீ சொல். ஏன்னா நீ தானே அந்த இயேசுவை பெற்றெடுத்த தாய். அதனால் நீ தான் என்ன பண்ணணும்னா என்னுடைய குறைகளை எல்லாம் இயேசுநாதர்கிட்ட, அந்த இயேசுபிரானிடத்துல சொல்ல வேண்டும் உத்தரிய தாயே அப்படின்னு வேண்டிக்கிறாரு வேதநாயகம் பிள்ளை. மூணாவதாக சொல்லக்கூடிய தரிசன மாதா. அதாவது தரிசனம்னா கடவுளுடைய காட்சி அப்படின்னு அர்த்தம். கடவுளை தரிசனம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அடிப்படையில் தரிசன மாதாவே, என்னுடைய குறைகளை நீ இயேசு இயேசுபிரான்கிட்ட சொல்லுவே இல்லையா, அந்த இயேசு பாலன்கிட்ட சொல்லவே இல்லையா, அப்போ சொல்றதுக்கு முன்னாடி என்னுடைய துன்பம் என்ன அப்படிங்கிறத முதலில் நீ அறிந்து கொள்ள வேண்டும். அது என்னன்னு நானே சொல்றேன். நான் ரொம்பவுமே எளிமையானவன், ஞானத்தின் மீதான அக்கறை மாறாம எனக்காக நீ என்ன பண்ணணும், கடவுளை வேண்டிக்கொள் அப்படின்னு சொல்லி அந்த மூன்றாவது பாடல்ல குறிப்பிடுறாரு வேதநாயகம் பிள்ளை. அடுத்து நான்காவதாக ஆக உபகார மாதா. உபகாரம் அப்படின்னா உதவி, அந்த உதவி செய்யக்கூடிய தாயே அப்படிங்கிற பொருளை உபகார மாதா அப்படிங்கிற அந்த அந்த ஒரு ஒரு சிறப்பு கூ கூறப்பட்டிருக்கு, ஒரு அடைமொழி கூறப்பட்டிருக்கு. உபகார அன்னையே, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளாகவும் இருக்கக்கூடியவளே, அந்த ஒப்பு உயர்வு அற்ற ஒரு பொருளாக இருக்கக்கூடிய இயேசுநாதரை பெற்றெடுத்தவளே, தேன்மை தேன் மாதிரி இனிமையான சொல்லை பேசக்கூடிய செல்வியே, நான் தீமைகளை உடையவன் இருந்தாலும் உன்னையே துணை அப்படின்னு கருதி இருக்கிறேன், நீ தான் என்ன பாதுகாக்கணும் அப்படிங்கிறத இந்த நான்காவது பாடல்ல சொல்றாரு. அடுத்த ஐந்தாவது பாடல் பார்த்தீங்களா, தேற்றரவு மாதா.
அதாவது இரக்கம் மிகுந்த தேற்றரவு அன்னையே, எனக்கு ஏற்படக்கூடிய அந்த துன்பங்களை போக்கக்கூடியவளே, உன்னை இல்லாமல் இந்த உலகத்தில் எனக்கு யாருமே இல்லை, என்னை வந்து ஏற்றுக்கிட்டு நீ ஏன் இன்னும் அருள் செய்யாமல் இருக்கிற? நீ அருள் செய்வதற்காகத்தானே இந்த உலகத்தில் அவதரித்த. அப்படிப்பட்ட நீ என்னை சூழ்ந்து வரக்கூடிய துன்பங்களை தீர்த்து என்னை நீ தான் ரட்சிக்கணும், காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். அதுக்கு அடுத்தது ஜென்ம ராக்கினி மாதா அப்படிங்கிறது ஆறாவது பாடல். அதாவது இந்த ஜென்மம் பாவம் இல்லாமல் இந்த உலகத்தில் பிறக்கிறதுக்கு, அந்த ஜென்மம் இந்த பிறவி எடுக்கிறதுக்கு உதவி செய்த ராக்கினி அன்னையே, தீராத கடுமையான குற்றங்கள் தீர இந்த பூமியில வந்த ஒரு சூரியன் உதிக்கக்கூடிய ஒளிமிக்க மலையை போன்றவளே, நீங்காத தீவினை அப்படிங்கிற இருள் நீங்கிறதுக்கு கடவுளை வேண்டி நீ தான் எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஆறாவது பாடல்ல சொல்றாரு வேதநாயகம் பிள்ளை. அடுத்து ஏழாவதாக ஆரோக்கிய மாதா. நமக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவள், அதாவது நல்ல உடல் நலத்தை கொடுக்கக்கூடியவள் அப்படிங்கிற பொருளை ஆரோக்கிய அன்னை அன்னையே, நான் வந்து தவம் செய்யலை, வழிபாடுகள் செய்யலை, நல்ல ஒழுக்கமுடைய கூட்டங்களில் போய் சேரலை, கடவுளை வணங்கி மனம் உருகி கண்களில் கண்ணீர் வடிக்கலை, உண்மையில் இந்த பூமியில் உள்ளவங்களுக்கு இயலக்கூடிய அந்த கடவுள் பதம் தரக்கூடிய நீ இல்லாமல் எனக்கு வேற யார் இருக்கா? நான் எதுவுமே செய்யலை, என்கிட்ட நல்லதுன்னு எதுவுமே இல்லை, ஆனால் இருந்தாலும் நீ தான் எனக்கு அந்த நல்ல மோட்சம் என்று சொல்லக்கூடிய நல்ல நிலையை தரணும். உன்னை விட்டால் எனக்கு வேற யாருமே இல்லை, நீ இல்லாமல் எனக்கு வேற யார் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அடுத்தபடியாக அடைக்கல மாதா, எட்டாவது படம். அடைக்கலம் அப்படின்னா நம்ம ஒருத்தர்கிட்ட போய் சரணாகதி அடையிறது. அப்போ நம்ம ஒருத்தர் காலில் போய் விழுந்துட்டு அவங்க தான் நம்மளை பாதுகாக்கணும். அப்படியாக எல்லா உயிர்களையும் அடைக்கலமாக பாதுகாக்கக்கூடியவள் அப்படிங்கிற பொருளில் அடைக்கல மாதா அப்படிங்கிற ஒரு பெயர் மேரி அன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்களேன், யாரடா பேயே, ஆ பேயே நீ யாரு, பயமின்றி என்னோட என்னோட போர் செய்யவா நீ புறப்பட்டிருக்கிற? முன்னோடி முன்னால முதல்ல உன்னுடைய உன்னை தோற்க செய்து உன்னை உனது புகழையெல்லாம் குறைத்தவள் அடைக்கல அன்னை. அப்படிப்பட்ட அடைக்கல அன்னையினுடைய பெருமை மிக்க பாதங்கள், திருப்பாதங்கள் தான் எனக்கு போர்க்கருவியாக இருக்கிறது. அப்போ அதனால எனக்கு பயம் இல்லை. அப்போ ஒரு பேய் இடத்துல பேசுவது போல, யாரு பேய் நீ, பயம் இல்லாமல் நீ எங்கிட்ட போர் செய்ய வந்திருக்கிற, முன்னாடி உன்னை தோக்கடிச்சவள் யாருன்னு தெரியுமா? அடைக்கல அன்னை. அந்த அடைக்கல அன்னுடைய திருப்பாதங்கள் தான் என்னுடைய போர்க்கருவி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து ஒன்பதாவது பாடலை பார்த்தீங்கன்னா ஜெபமாலை மாதா. ஜெபமாலை அன்னையே, உன்னுடைய தொண்டர்களுக்கெல்லாம் நீ தான் ஆனந்தமாக விளங்கக்கூடியவள், அற்புதமான உடலை உடையவளாக இருக்கிறாள். அந்த சூரியன் உதிக்கும் இல்லையா அந்த விடியற் காலம், அதுக்கு முன்னாடியே கிழக்க தொடுவானத்தில் கடைசியாக தோன்றக்கூடிய நட்சத்திரம் போன்றவளே, மின்னல் போன்றவளே, கொடிய செயல்களை உடையவன் நான் இல்லையா. வஞ்சனை அப்படிங்கிற அந்த குணமுடையவன். அந்த வஞ்சனையவே நான் மாலையாக வைத்திருக்கிறேன். அந்த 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 கெட்ட எண்ணம் என்று சொல்லக்கூடிய அந்த வஞ்சனையை நீக்கி எப்பவும் நீ எனக்கு என்ன பண்ணணும், அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஒன்பதாவது பாடலில் சொல்கிறாங்க. அடுத்து பத்தாவது பாடல் வியாகுல மாதா. ஏன் அன்னைக்கு வியாகுல மாதா அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, அந்த மேரி அன்னை மாதா தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்காங்க, அந்த துயரங்கள் அடைஞ்சிருக்கிறாங்க. அது அதனுடைய நினைவாக வழங்கக்கூடிய பெயர் தான் வியாகுல மாதா அப்படிங்கிறது. இப்போ அதனுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். இது அந்த பாட்டு வந்து தன்னுடைய நெஞ்செழுத்தில் சொல்லக்கூடிய வகையில் வேதநாயகம் பிள்ளை பாடியிருக்கார். அதாவது மனதிடத்தில் சொல்லக்கூடிய வகையில், மனமே உண்மையான அன்பு குலத்தினரான தெய்வ புதல்வனுக்காக வருந்தி துன்புற்ற வியாகுல அன்னையை வேண்டுவாய். மனசே நீ யாரை வேண்டிக்கோ, தெய்வ புதல்வனுக்காக வேண்டிக்கிட்டாங்கல்ல, அந்த வியாகுல அன்னையை வேண்டிக்க. அதனால இந்த பிறவியில இன்ப துன்பங்களுக்கு காரணமான வினைகள் உனக்கு இல்லாம போகும், மேலான பேரின்பம் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கம் கிடைக்கும், அந்த நற்கதி அடையக்கூடிய வழியும் நமக்கு உண்டாகும். அப்போ இயேசுவுக்காக எல்லா துன்பத்தை தாங்கி செஞ்சவங்க அந்த தாய். அப்போ உன்னுடைய பிறவி துன்பங்களையும் அந்த தாய், அந்த வியாகுல மாதா போக்குவாள், அவரை வேண்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த மனதிடத்தில் சொல்லக்கூடிய வகையில், அதாவது நெஞ்சடத்தில் சொல்லக்கூடிய வகையில் இந்த பத்தாவது பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்து பதினோராவது பாடல் காணிக்கை மாதா. ஏன் மாதாவுக்கு காணிக்கை மாதா அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, குழந்தை இயேசு குழந்தையாக இருக்கிறப்போ, இயேசு அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த இயேசுநாதர் குழந்தையாக இருக்கிறப்போ எருசலேம் கோயிலுக்கு அவர் அவர் பிறந்த நாற்பதாவது நாளில் மரியன்னை கொண்டுட்டு போகிறாங்க. அப்போ அப்போ இருந்த வழக்கப்படி ரெண்டு மாட புறாக்கள் புறாக்களை மோசஸோட கட்டளைப்படி கோயிலுக்கு வந்து காணிக்கையாக கொடுத்தாங்களாம். அதன் காரணமாக அன்னைக்கு காணிக்கை மாதா அப்படிங்கிற பேர் வந்ததாக சொல்லுவாங்க. இப்போ இந்த பாட்டோட பொருள் பாருங்களேன். காணிக்கை மாதாவே, இந்த பூமியே ஆண்டவள் நீதான். உன்னை விரும்பி நான் வந்து என்ன பண்றேன்னா என்னுடைய கைகளை எல்லாம் கூப்பி வணங்குகிறேன். என் நான் வந்து இந்த கீழான உடல் இன்பங்களை நான் வேண்டிக்கல. வானத்துல நிலவினை சேரக்கூடிய பொன் மாதிரி இருக்கக்கூடிய உன்னுடைய திருவடிகளை தான் நான் வந்து கிரீடமாக அணிஞ்சிருக்கிறேன். அதனால நீ எனக்கு என்ன பண்ணணும், பேரின்பத்தை அடையக்கூடிய வழியை காட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்து பன்னிரெண்டாவது பாடல் சிந்தாத்திரி மாதா. அதாவது ஏன் அந்த மாதாவுக்கு சிந்தாத்திரி மாதா அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, பல தேசங்களுக்கு பயணப்பட்டாங்களாம். அதனால அவங்களுக்கு சிந்தாத்திரி மாதா அப்படிங்கிற பேர் இருக்கு. நாகை மாவட்டத்தில் சீர்காழியிலிருந்து சிதம்பரத்துக்கு போகக்கூடிய வ வழியில் எருக்கூர் அப்படிங்கிற ஊரில் இந்த மாதாவுக்கு கத்தோலிக்க கோயில் ஒன்று அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மாதா தான் அந்த சிந்தாத்திரி மாதா. அப்போ அந்த மாதா அந்த மாதாவை மனம் வேண்டிக்குது. எப்படி? நெஞ்சே சிந்தாத்திரி அன்னையை சேர்ந்துரு, அவ நல்ல வழியை காட்டுவா. ஞான ஞான நெறின்னு சொல்லக்கூடிய கேட்கறது, சிந்திக்கிறது, தெளியறது, நிஷ்டையாக இருக்கிறது, அந்த யோக நிலையில் இருக்கக்கூடிய அந்த நிலைகளை எல்லாம் உனக்கு கற்பிப்பாள். பேயை ஓட்டிடுவா, பேயை ஓட்டி விடுவாள், அடக்கி விடுவாள். நிலையான இன்பம் அப்படிங்கிற சிந்தாத அலைகளை உடைய கடலில் சேர நம்மை வந்து சேர்ப்பிப்பாள். சிந்தாத அலை, அந்த அலையுடைய கடலில் நம்மளை சேர்த்திருவா அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா மோட்சராக்கினி மாதா. அதாவது அன்னை வந்து அந்த மேரி அன்னை அவங்க உடலோடவே வானுலகத்துக்கு போனதுனால அவங்களுக்கு மோட்ச ராக்கினி மாதான்னு பேர். அப்போ அந்த மாதா கிட்ட எப்படி வேண்டிக்கிறாருன்னு பாருங்களேன். நெஞ்சமே, சிவந்த பாதங்களில் வியக்கும்படியான அந்த அந்த ச நிலாவவே காலனியாக அணிந்தவள் ராக்கினி அன்னை. அப்படிப்பட்ட அந்த அன்னை முன்னாடி நீ தூதாக ஓடி போய் என்னுடைய நிலையை தீமை சிறிதும் இல்லாமல் நீ முறைப்படுத்தி சொல்லு, அந்த மாதா மூலமாக எனக்கு மோட்சம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா அலங்கார மாதா. அலங்காரமாக, அதாவது நல்ல அழகாக இருக்கக்கூடிய மாதா. அதாவது புனித அலங்கார உபகார மாதா கோயில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கத்தோலிக்க ஆலயம். இந்த ஆலயம் வந்து ரோம கட்டிடக்கலையினுடைய பாணியில் கட்டியிருக்கிறாங்க. தங்க பீடத்தில் அலங்கார மாதாவினுடைய சொரூபம் வைக்கப்பட்டிருக்கு. தங்கத்தேரும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த அன்னைகிட்ட என்ன வேண்டிக்கிறாருன்னு பாருங்களேன். அலங்கார மா மேரி அன்னையே, நான் உன்னுடைய புகழை முன்னது எது பின்னது எதுன்னு எல்லாம் எனக்கு தெரியாது, முழுமையாக சொல்கிறதுக்கு எனக்கு அறி எனக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த பொன்னால் செய்யப்பட்ட பொம்மை மாதிரி, தங்கத்தில் செய்யப்பட்ட பொம்மை மாதிரி இருக்கக்கூடியவளே, உன்னுடைய புகழை கூறினேன், எனது கவிகளை என்னுடைய கவிதைகளை ஏற்று ஒளிமா ஒளி வீசக்கூடிய மாலை அப்படின்னு ஏற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு. அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா பெரிய நாயகி மாதா. விழுப்புரம் மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் கோணான்குப்பம் அப்படிங்கிற ஒரு ஊரில் போர்ச்சுகீசிய பாணியில் கட்டப்பட்ட அந்த தேவாலயம் தான் பெரிய நாயகி மாதா ஆலயம். இது வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இத்தாலி நாட்டை சேர்ந்த அறிஞர், அவரால் கட்டப்பட்ட முதல் ஆலயம்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். அம்மா, உண்மையான ஞானத்தை அளிக்கக்கூடியவளே, நீ எனக்கு ஏன் இன்னும் அருள் கொடுக்காம இருக்கிற? இது என்ன வகையான சோதனை? இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் அப்படின்னு நிகழ்காலம் அந்த காரியம் அந்த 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 மூன்று காலங்களுக்கும் உரியவன் அப்படின்னு ஆய்ந்து அந்த பெரிய நாயகனை தேடி எனக்காக நீ மன்றாடி என்னை ஆட்கொள்வது யார்? நீ தான் என்னை ஆட்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி பாட்டு. அடுத்து பதினாறாவது பாட்டு வந்து மங்கள மாதா. சேலம் மாவட்டத்தில் மங்களபுரத்தில் அமைஞ்சிருக்கனால மங்கள மாதான்னு பேர். மங்கள அன்னையே, என்னை நீ ஆட்கொள்ள மாட்டையா? நல்ல ஒழுக்கங்களை கொடுத்து அருள மாட்டையா? எனது விண்ணப்பத்தை கேட்க மாட்டையா? நாய் மாதிரி இழிவான எனக்கு நீ கிடைக்க மாட்டையா? ஒன்றும் செய்யாமல் நான் போர்க்களத்தில் அழியாத இருக்கும்படி வரம் கொடுத்து நீ எனக்கு அருள் புரிய மாட்டாயான்னு வேண்டிக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரகாச மாதா. சென்னை மயிலாப்பூருக்கு மேற்கு பகுதியில் அந்த இருக்கக்கூடிய ஒரு கோயில். மேரி மாதா அருளிய அற்புத சுடர் மூலமாக, அந்த வெளிச்சத்தின் மூலமாக இந்த கோயில் உருவானதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிரகாச மாதாவே, வரம் தருமாறு உன்னை வேண்டிக்கிட்டேன், என்னைக்கும் மாறாத மேலுலக இன்பத்தை வேண்டிக்கிறேன், ஞானத்தினுடைய வடிவான தெய்வமே, எனக்கு வினைப்பயன் அந்த நரகம் அப்படிங்கிற இதெல்லாம் நான் பார்க்காத மாதிரி எனக்கு வரம் தான்னு வேண்டிக்கிறார். அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை மாதா. நெஞ்சமே, பகைமை கொண்டு நடுங்குதல் உடையவராக ஆகி மனம் கலங்க வேண்டாம், நம்பிக்கை அன்னையை நம்பு, பெருமை பெறலாம், நோய் தீரலாம், வந்த துன்பங்கள் நீங்களாம், வலிமை பெறலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த பதினெட்டாவது பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்து பத்தொன்பதாவது பாடல் பார்த்தீங்கன்னா இருதய மாதா.
இறுதி அன்னையே, இதயமாக விளங்கக்கூடியவளே, நம்பிக்கையோடு வந்து உன்னுடைய அழகிய மென்மையான திருப்பாதங்களை நான் அடைஞ்சிட்டேன். என்னுடைய மனம் புழுங்கி வாட விடுறது சரியா? என் மனசு வாட வாட விடுறது சரியா? எங்கும் நிறைந்த அண்ணா தாயே, என்னுடைய அன் உன்னுடைய அன்பான நெஞ்சை வெளிப்படுத்தி என்ன நீ பாதுகாத்துடு அப்படிங்கிற மாதிரி பாட்டு. கடைசியாக நாம் பார்க்கக்கூடிய பாடல் மாதரசு மாதா. மாதரசு மாதாவே, அதாவது பெண்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடியவளே அப்படிங்கிற பொருளை, எனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த இடுப்பு வரைக்கும் துணியை தூக்கி கட்டிக்கிட்டு வரக்கூடிய அந்த பேயை ஓட்டிட்டு கூரிய முனையில் இருக்கக்கூடிய பாதரசத்தினை போல நிலையில்லாத ஆடக்கூடிய பாவங்களை உடையவனான என்னுடைய நெஞ்சத்தின் உள்ளே மாதரச அன்னையே நீ வாழ்வாயாக. நீ தான் என்னை காப்பாற்றணும். எனக்கு வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் போக்கி எல்லா வகையிலையும் நீ தான் எனக்கு அருள் செய்யணும். அப்படி நீ செய்யக்கூடிய அருள் அப்படிங்கிறது என்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு வேண்டிக்கக்கூடிய வகையில் இந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி.